காதலிச்சது ஒருத்தரை, ஆனால் கல்யாணம் பண்ணது வேறொருத்தர். அப்படி இருக்க திரைப்பிரபலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நடிகை பத்மினி காதலிச்சது நடிகர் சிவாஜி கணேசனை, ஆனால் கல்யாணம் பண்ணது டாக்டர் ராமச்சந்திரனை. நடிகர் கமலஹாசன் காதலிச்சது நடிகை ஸ்ரீவித்யாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது வாணி கணபதியை. நடிகர் விஜயகாந்த் காதலிச்சது நடிகை ராதிகாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது பிரேமலதாவை. நடிகர் விஷால் காதலிச்சது நடிகை வரலட்சுமியை, ஆனால் கல்யாணம் பண்ண போகிறது நடிகை தன்சிகாவை. நடிகர் பிரபு காதலிச்சது நடிகை குஷ்புவை, ஆனால் கல்யாணம் பண்ணது புனிதாவை. நடிகை குஷ்பு காதலிச்சது நடிகர் பிரபுவை, ஆனால் கல்யாணம் பண்ணது இயக்குனர் சுந்தர்சியை. நடிகர் அமிதாப் பச்சன் காதலிச்சது நடிகை ரேகாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ஜெயபாதுரியை. நடிகை ஸ்ரீதேவி காதலிச்சது நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியை, ஆனால் கல்யாணம் பண்ணது தயாரிப்பாளர் போனி கபூர். நடிகர் அஜித் குமார் காதலிச்சது நடிகை ஹீராவை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ஷாலினியை. நடிகை ஐஸ்வர்யா ராய் காதலிச்சது நடிகர் சல்மான் கானை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகர் அபிஷேக் பச்சனை. நடிகர் ரஜினிகாந்த் காதலிச்சது நடிகை லதாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது லதாவை. நடிகர் RK Suresh காதலிச்சது சீரியல் நடிகை திவ்யாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது மதுவை. நடிகர் சரத்குமார் காதலிச்சது நடிகை நக்மாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ராதிகாவை. நடிகர் சஞ்சய் தத் காதலிச்சது நடிகை டீனா முனிமை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ரிச்சா சர்மாவை. நடிகை நர்கீஸ் காதலிச்சது நடிகர் ராஜ் கபூரை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகர் சுனில் தத்தை. நடிகர் சன்னி தியோல் காதலிச்சது நடிகை டிம்பிள் கபாடியாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது பூஜாவை. நடிகை ரேகா காதலிச்சது நடிகர் அமிதாப் பச்சன், ஆனால் கல்யாணம் பண்ணது தொழிலதிபர் முகேஷ் அகர்வாலை. நடிகை கரீனா கபூர் காதலிச்சது நடிகர் ஷாஹித் கபூரை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகர் சைஃப் அலி கான். நடிகர் ஷாஹித் கபூர் காதலிச்சது நடிகை கரீனா கபூரை, ஆனால் கல்யாணம் பண்ணது மீரா ராஜ்பூட்டை. நடிகர் அக்ஷய்குமார் காதலிச்சது நடிகை ரவீனா டாண்டனை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ட்விங்கிள் கண்ணாவை. நடிகர் ஜாக்கி ஷெரீப் காதலிச்சது நடிகை மீனாட்சி சேஷாத்ரியை, ஆனால் கல்யாணம் பண்ணது ஆயிஷாவை. நடிகர் அனில் கபூர் காதலிச்சது நடிகை கிமி காட்கரை, ஆனால் கல்யாணம் பண்ணது சுனிதாவை. நடிகர் தேவானந்த் காதலிச்சது நடிகை சுராயாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை கல்பனா கார்த்திகை. நடிகர் தர்மேந்திரா காதலிச்சது நடிகை மீனா குமாரியை, ஆனால் கல்யாணம் பண்ணது நடிகை ஹேமா மாலினியை. நடிகை ஸ்ரீவித்யா காதலிச்சது நடிகர் கமலஹாசனை, ஆனால் கல்யாணம் பண்ணது ஜார்ஜ் தாமஸ். நடிகை வரலட்சுமி காதலிச்சது நடிகர் விஷாலை, ஆனால் கல்யாணம் பண்ணது தொழிலதிபர் நிக்கோலையை. நடிகை டீனா முனிம் காதலிச்சது நடிகர் ராஜேஷ் கண்ணாவை, ஆனால் கல்யாணம் பண்ணது தொழிலதிபர் அனில் அம்பானியை. நன்றி.